2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். விருச்சிக ராசி, கேது தசை. கேது பகவானுடைய தசை எந்த வயதில் வரும், இந்த தசை வந்தால் உங்களுக்கு நன்மை செய்யுமா? ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறது நிழல் கிரகம். இந்த நிழல் கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு அதிபதியோட பலன்களை கொடுக்கும். இது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? 3 நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு 39 வயசுலேருந்து 46 வயசுக்குள்ளே வரும். முன்ன பின்ன வரலாம், ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம், உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. அதே அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானுடைய தசா புத்தி இருப்புக்கள், அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி இருப்புக்கள் எவ்வளோ இருக்கோ அதுவும் கூட 17 வருடங்கள் புதன் தசை, அதன் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. அதை கூட்டிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த வயசில் இருக்கிறீங்க, இப்போ கேது தசை எப்படி நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு 17 வருடங்கள் புதன் தசை, அதன் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. அதாவது உங்கள் சுயஜாதக தசா புத்தி இருப்பு 7 வருடம் இருக்கலாம், 4 வருடம் இருக்கலாம், 5 வருடம் இருக்கலாம், 10 வருடம் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அதன் கூட 7 வருடங்களை கூட்டிங்க. எந்த வயசில் இருக்கிறீங்களோ இப்போ கேது தசையில் இருந்தீங்கன்னாக்கா அந்த கேது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்குமா? ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்துல, ராகு பகவான் வந்து 4ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான்.
இப்போது கோச்சார ரீதியாக உங்களுக்கு மைனஸாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் எது அப்படின்னாக்கா குரு பகவான் மட்டுமே. இப்போ தசா புத்தி உங்களுக்கு சரியாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. இப்போ 16 வயசுலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா படிக்கிற காலகட்டத்திலேருந்து இப்போ கேது தசை நடக்குது. ஒரு சில பேருக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு ரீதியாக ஒரு சில தடைகள் உண்டு, இருந்தாலும் பெருசாக தெரியாது. குரு பகவான் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சா கூட படிப்பு ரீதியாக எந்த வித தடைகளும் இருக்காது. மனசளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். படிப்புகளை வந்து நல்ல ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். அது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. 2ஆம் இடத்தை வந்து குரு பார்த்தாலும் சரி, அவர் வந்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு தான் உங்களுக்கு நல்லா இருக்கணும். படிக்கிற காலகட்டத்தில் மனசை கெடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா குரு. அந்த குரு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், கேது தசை அவ்வளோ கெடுக்கிற அமைப்பில் இருந்தால் கூட, ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி வேணா இருக்கலாம். 6, 8, 12 மறைஞ்சிருந்து தசை பண்ணலாம், அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணலாம், ரொம்ப கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து கூட தசை பண்ணலாம். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அது மாதிரி இருக்கக்கூடிய கேது பகவான் இப்போ குரு மறைஞ்சிச்சுனாக்கா, இப்போ 22 வயசுக்குள்ள இப்போ குரு பகவான் வந்து 6, 8 இது மாதிரியான இடங்களை மறையும் போது கோச்சார ரீதியாக ஒரு சில இன்னல்களை கொடுக்கும். ஆனால் அந்த அளவுக்கு கொடுக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி வாய்ப்புகளை உண்டு. இப்போ 22 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நிறைய தடையாகவே இருக்கும். ஏன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் வந்து 4ஆம் அதிபதி அப்படிங்கிற ஒரு கிரகம், இப்போ ராசிக்கு 4 கூடையவர் சனி, அவர் 5ஆம் இடத்துல இருக்கார். கோச்சார ரீதியாக நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அந்த 4ஆம் இடத்துல வந்து இப்போ ராகு இருக்காரு, பாவ கிரகம் இருக்கு. இப்போ வந்து வேலையில பிரச்சனை கொடுக்குமா, வேலையில தடையை கொடுக்குமா? கொடுக்கும், தடையை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல கேது பகவான் சரியில்லை, அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா ஒரு சில தடைகள் உண்டு. அந்த தடை அப்படின்னாக்கா எப்படி இருக்குனாக்கா, நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சரியான பதில் வராது, நெகட்டிவான பதில் வரும். அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் லேட்டாக அந்த பதில் அப்படிங்கிறது வரும். இப்போ வேலை வாய்ப்புக்காக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த பதில் வரத்துக்கு லேட் ஆகும். அது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற மாதிரி, இன்னொன்று இடம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, இது மாதிரி மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதுதானே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து யோக கிரகங்கள் 4ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை சுப கிரகம் 4ஆம் இடத்துல இருந்தாலோ, இந்த 4ஆம் அதிபதியை நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு நட்சத்திரம் ஏறி இருந்தால், இது மட்டும் இல்லாமல் லக்னத்துக்கு, உங்களுடைய லக்னத்துக்கு நல்ல இடத்துல வந்து 4ஆம் இடத்துல வந்து நல்ல ஒரு கிரகங்கள் இருக்குது, இல்லை அந்த 4ஆம் அதிபதியை உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு அப்படின்னாக்கா வேலையில பிரச்சனையே வைக்காது. நீங்கள் கேட்ட வேலை கிடைக்கும். அதாவது படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி கேட்ட வேலை கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா, வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அப்படிங்கிறது ஒன்று நல்லா இருந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில், இல்லை சூரியன் நல்லா இருந்துச்சுனாக்கா 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் ட்ரை பண்ணலாம். குரு 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா குரு அப்படிங்கிறது பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். கொஞ்சம் பண வருமானம் தடை அப்படிங்கிறத கொடுக்குமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். 4ஆம் அதிபதி மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும்.
இப்போ கோச்சார ரீதியாக 4ஆம் அதிபதி உங்களுக்கு நல்லாவே இருக்கார். 5ஆம் இடத்துல சனி பகவான் நல்லாவே இருக்காரு. இது அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். பொதுவாகவே 4ஆம் இடம் தான் உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், வேலையில் வந்து ஸ்டெடியான வேலையா இல்லை வந்து வேலையில் மாறிக்கினே இருப்பீங்களா, வேலையில் வந்து பாதிப்புகள் கொடுக்குமா அப்படின்றத 4ஆம் இடத்தை பார்த்தா சொல்ல முடியும். சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு, அதாவது இந்த ராசிக்கு நன்மை செய்ய மாட்டார். இருந்தாலும் அந்த 4ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல நட்சத்திரத்தில் இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமண ரீதியாக ஒரு சில பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னாக்கா அந்த கஷ்டங்கள் இருக்காது. திருமண ரீதியாக பரவாயில்ல, ஓரளவுக்கு நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். இது வந்து என்னன்னாக்கா 22 வயசுலேருந்து ஒரு 32 வயசுக்குள்ள கேது தசை உங்களுக்கு நடந்துச்சுன்னா அவங்களுக்கு மட்டும். 32 வயசுக்கு மேலே நான் 46 வயசு வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் இதில் வரைக்கும் நீங்கள் வேலையில் நல்ல ஒரு மாற்றம், வேலையை வந்து பொதுவாகவே எடுத்துக்கலாம். 46 வயசு வரைக்கும் நீங்கள் பொதுவாகவே நல்லா இருக்குது. நான் சொன்னது வந்து 4ஆம் இடம் சரியாக இருந்துச்சுனாக்கா கேது தசை பெருசாக பண்ணாது. இதே வந்து வேலையில பாதிப்புகள் அப்படின்னாக்கா 4ஆம் இடம் சரியில்லை அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக எடுத்துக்கலாம். ஆனால் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். 8ஆம் இடத்துல குரு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் வேலை வாய்ப்புல தடை தாமதங்கள் வராது, நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணும்போது மட்டுமே ஒரு சில தடைகள் உண்டு. இப்போ குருபலம் இல்லை அப்படின்ட்டு உங்கள் ஜாதகத்தை தள்ளி வைப்பாங்க. இதில் என்னன்னாக்கா கேது, இந்த கேது தசையில் ஒரு திருமணம் நடக்கிறது கொஞ்சம் ரேர் தான். எப்படியும் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் கேது தசையில் 7 வருடம் தான் கேது தசை அப்படிங்கிறது. 6 மாதத்துக்கு ஒரு முறை, 8 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு தசா புத்தி மாறிட்டே இருக்கும். அதில் 7ஆம் அதிபதி புத்தி இல்லைன்னா 2ஆம் அதிபதி புத்தி, இந்த குருவுடைய புத்தி, அப்படி இல்லைனாக்கா சுக்கிரனோட புத்தி, இது மாதிரியான புத்திகள் நடக்கும்போது திருமணத்தை கொடுத்துரும். 8ல் வந்து குரு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அந்த கேது தசையில் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். 32 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் இது வந்து நான் பொதுவாக சொல்லிட்டு வரேன். உங்களுடைய தசா புத்தி எந்த வயது காலகட்டத்தில் நடக்குதோ அதை வச்சு நீங்கள் பார்த்துங்க. ஒரு சில பேருக்கு வந்து கேது தசை நடக்கும் 22 to 30 வரைக்கும். யாருக்கெல்லாம் நடக்கும்னாக்கா இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு 4ஆம் பாதத்துல இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், 4ஆம் பாதம்னாக்கா ஒரு 5 வருடம் தசா புத்தி இருப்புக்கள் இருந்தால் 5 + ஒரு 17 22, 22லேருந்து 29 வரைக்கும் இந்த கேது தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கும்? ஒன்று வேலை, இன்னொன்று திருமணம். வேலை கிடைச்சிச்சு அடுத்து திருமணத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. அவங்களுக்கு மட்டும் நான் சொல்றது இது வந்து உங்களுக்கு இந்த வயசுல கேது தசை இல்லை, இப்போ 40 வயசு 32 வயசுக்கு மேலே இருக்கு, 32 வயசுக்கு மேலே கேது தசை நடக்குது. இப்போ கேது தசை எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பு நல்ல ஒரு மாற்றம்.
10ஆம் இடத்துல வந்து இப்போ கேது இருக்காரு. இப்போ வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு தோணும். தொழிலில் கொஞ்சம் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு தோணும். இல்லை சைடு பிஸ்னஸ் எதனா பண்ணலாமா, பார்ட் டைமாக எதனா பண்ணலாமா, நண்பர்கள் வட்டாரத்தில் சேர்ந்து ஏதாவது முதலீடு பண்ணி பார்ட் டைம் பண்ணலாமா, அந்த பார்ட் டைம் ஜாப் எதனா பண்ணலாமா, அதாவது தொழில் பண்ணலாமா அப்படின்னு யாருக்காவது ஒருத்தருக்கு தோணும். இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வந்து பார்ட் டைமில் ஒரு தொழிலை பண்ணலாம். அதாவது சைடில் உங்களுக்கு தொழில் சாணம் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பார்த்துங்க. இப்போ தொழில் சாணத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறது தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் கொடுக்கும். தொழிலில் இருக்கிறீங்க ஆல்ரெடி, இப்போ தொழிலை மாற்றி விடும். அதாவது தொழிலை மாற்றாது, இடத்த மாற்றும். அப்படி இல்லைனாக்கா தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் தான் இது வந்து பாசிட்டிவாக தான் இருக்குமே தவிர நெகட்டிவாக இருக்காது. ஏன்னா கோச்சார கிரகங்கள் 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது ராகு, 5ஆம் இடத்துல சனி இருக்குது, 8ல் குரு மட்டும் இருக்குது. என்ன ஒன்று போட்ட உடனே ஒரு முதலீடு வருமா அப்படின்ட்டு எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. 7 வருட தசையில் புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் 6 மாதம் 8 மாசத்துல உடனே உடனே மாறிக்கினே இருக்குன்றதுனால உங்களுக்கு மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். பெருசாக உங்களுக்கு வந்து அந்த கஷ்டங்கள் உடனே உடனே தெரியாது. நல்ல பலன்கள் தான் இந்த காலகட்டங்களில். யாருக்காவது 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். என்னென்னா நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இது மாதிரி. ஒரு சில பேர் வந்து மாசம்பலத்தில் இருக்கிறவங்க வந்து லோன் கேட்டிருப்பாங்க. அந்த லோனெல்லாம் கிடைக்கும். அரசு லோனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, பேங்க் விஷயமா நீங்கள் லோன் கேட்டிருந்தாலும் கிடைக்கும், கடன் கேட்டிருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நல்ல ஒரு ஏற்றங்கள் தான். அதாவது கடன் ரீதியாக கடன் உதவி கிடைக்கிறது, மறைமுக எதிர்ப்புகள் விலகிறது, அதாவது எதிரிகள் தொல்லையிலேருந்து விலகிறது, இது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். 10 தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகும் மெயினாக. ஏன்னா தொழில் சாணாதிபதி தான் இந்த தசை அப்படிங்கிறது நல்லது. இதே இடத்துல இருந்து பண்ணிச்சுனாக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து சூரியனோட வீட்டில், சந்திரனோட வீட்டில், மேஷம் சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி வீட்டில் 6ல இருந்தால் கூட ஒரு சின்ன கடனை கொடுக்கும். ஆனால் இது ராசியாதிபதி அப்படின்றதுனால சுப கடன்களை கொடுக்கும். இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கடன் உதவி கிடைக்கும், எதிர்ப்புகள் இருக்காது. இல்லை கடன் இருக்கு அதிகப்படியுமா அப்படின்னாக்கா இப்போ கடன் அமைப்பு தீரும், கடன் சுமைகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. பொருளாதார தட்டுப்பாடுகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இதெல்லாம் வந்து நன்மை செய்யக்கூடிய இடங்கள் கேது பகவான். வேற இப்போ சனியோட வீட்டில் இருந்துச்சு, புதனோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழிலை கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி வீடு, புதனுடைய வீடு, சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் கூட கொஞ்சம் நீங்கள் தொழிலெல்லாம் பண்ணுறீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். நிதானத்தோட பண்ணுறது நல்லது. பெருசாக முதலீடுகள் தவிர்ப்பது இந்த காலகட்டங்கள் நல்லது. இருந்தாலும் பொருளாதார தட்டுப்பாடுகளை எதை வச்சு கொடுக்கும் அப்படின்னாக்கா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மட்டுமே கொஞ்சம் போக்குவரத்துல கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதாவது வருமானத்தில் ஒரு தொழிலில் ஏற்கனவே வந்திருந்த பணம் கொஞ்சம் தடை தாமதங்களோட வருமே தவிர ஆனால் வந்துடும், எப்படியும் வந்துடும். சுப கடன்கள் அதிகமாக இந்த காலகட்டங்களை தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கேது பகவானுக்கு நிறைய பேசலாம்.
கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. 7 வருட தசை தான், சின்ன தசை தான், இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு நிறைய டீட்டெயில் எடுக்கணும். நிறைய வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் இது தெளிவாக சொல்ல முடியும் ராகுக்கும் கேதுவுக்கும். அதனால் உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக எந்த வித பாதிப்பும் கிடையாது. எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக நீங்கள் யோசனை பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றங்களை இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கேது தசை அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.